கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த 4வது மாதத்தில் முதல் நாளில் ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். பொதுவாக இந்த ஏப்ரல் 1ஆம் தேதியை எப்படி அழைப்பார்கள் என்றால் முட்டாள்கள் தினம் என்று அழைப்பார்கள். அதாவது அநேகர் மற்றவர்களை ஏமாற்றி இந்த நாளை துவங்குவார்கள். உலகத்தின் பார்வையில் இந்த நாள் ஏமாற்றப்படுகிற நாளாயிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், நான் உன்னை ஏமாற்ற போவது இல்லை. நான் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் சொன்னேனோ அதை செய்கிற மாதமாய் இது இருக்க போகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த மாதம் பிறந்தவுடன் யோசித்திருப்பீர்கள், இன்றைக்கு யாரிடத்திலும் நான் ஏமாறக்கூடாது என்று. ஏனென்றால் ஒரு சிலருடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? இன்றைக்கு நான் ஏமாந்து விட்டேன் என்றால் இந்த மாதம் முழுவதும் ஏமாற வேண்டியதாகிவிடும். ஆகவே நான் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்று ஜாக்கிரதையா இருக்கிறவர்கள் அநேகர். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவேளை நீ இன்றைக்கு மனிதர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம் விளையாட்டாக, ஆனால் நான் விளையாட்டிற்கு கூட உன்னை ஏமாற்ற மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் இந்த மாதத்தில் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? யோபு 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நான் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தை யோபு அறிக்கையிடுகிறார். நான் ஆராதிக்கிற தேவன் யார் தெரியுமா? ஏமாற்றுகிற தேவன் அல்ல, பொய் சொல்லுகிற தேவன் அல்ல. எனக்கு என்ன சொல்லுவாரோ அதை அப்படியே நிறைவேற்றுகிறவர். அவர் என்னை ஏமாற்ற மாட்டார் என்பதில் அவன் கவனமாயிருந்தான். ஆகவேதான் எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில் கூட அவன் சொல்லுகிறான், கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் எனக்காக செய்கிறார் என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களோடு கூட சொல்லவிருக்கிறார். நான் கிரகிக்க கூடாத பெரிய காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையில் செய்கிற மாதமாய் இந்த மாதம் இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ கிரகிக்க கூடாத காரியத்தை செய்தாரே, இன்றைக்கும் அவர் செய்ய போதுமானவர். இனி வருகிற நாட்களிலும் அநேக காரியங்களை செய்து உங்களை மகிமைப்படுத்த, உங்களை கனத்திற்குள் நிறுத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, யார் யாரெல்லாம் ஏதோ ஒரு நன்மையை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்குத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எதிர்பார்க்கிற நன்மையை சாதாரணமாக அல்ல, கிரகிக்க கூடாதபடிக்கு நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு நீங்கள் கிரகிக்க கூடாதபடி ஆண்டவர் செய்வார். நான் இப்படியாய் ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டேன். ஒரு கணவன் மனைவிக்கு நீண்ட நாளாய் பிள்ளை இல்லையா? ஆனால் அவர்கள் ஆண்டவருக்குள் மிகுந்த விசுவாசம் உள்ளவர்கள். அநேக நாட்களாய் ஜெபித்தார்கள். நடந்தது என்ன தெரியுமா?
ஆண்டவர் சொன்னது போலவே கிரகிக்க கூடாத காரியத்தை செய்தார். அப்படி என்ன செய்தார்? பிள்ளையை கொடுத்தார், அவ்வளவுதானே என்று இருக்கிறீர்களா? இல்லை, ஒரே பிரசவத்தில் 3 பிள்ளைகளை பெற்றெடுக்கும்படியாய் ஆண்டவர் கிருபை செய்தார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் ஏதோ ஒன்றை சொல்லுகிறவர் அல்ல, அல்லது ஏதோ ஒன்றை செய்கிறவர் அல்ல, அல்லது நாம் கேட்கிறோமே என்பதற்காக அதை கொடுத்து விட்டு போகிறவர் அல்ல. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் எல்லாவற்றிலும் மிக சிறந்ததை கொடுக்கிறவர், நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியத்தை செய்கிறவர். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒன்றையும் சாதாரணமாக செய்ய மாட்டார். கிரகிக்க கூடாத பெரிய காரியத்தை தான் அவர் செய்ய போகிறார். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள், எதை குறித்தும் கலங்காதிருங்கள். ஒருவேளை உலகத்தின் மனிதர்கள் உங்களுக்கு வாக்கு கொடுப்பார்கள் என்றார். உதாரணத்திற்கு உங்களுக்கு திருமணம் என்றால் ஒரு சிலர்கள் இதை நான் வாங்கி கொடுக்கிறேன் என்று சொல்லுவார்கள். அவர்கள் ஏதோ ஒன்றை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று ஒருவேளை நல்ல பொருளை வாங்கி கொடுக்கலாம். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அப்படி அல்ல. இருக்கிறதிலேயே எது சிறந்ததோ அதை கொடுக்கிறவர். இதுவரைக்கும் யாரும் பெற்றுக்கொள்ளாதது எதுவோ அதை கொடுத்து நம்மை மகிழ்ச்சியாக்குகிறவர். இந்த 4வது மாதத்தில் ஒருவேளை ஏமாற்றத்தோடு இந்த மாதம் உங்களுக்கு துவங்கி இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை ஏமாற்ற விட போவதில்லை. இந்த மாதத்தில் கிரகிக்க கூடாத பெரிய காரியத்தை செய்ய அவர் ஆவல் உள்ளவராயிருக்கிறார். நீங்கள் யோபுவை போல அறிக்கையிடுங்கள், நான் கிரகிக்க கூடாத பெரிய காரியத்தை இந்த மாதத்தில் பார்க்க போகிறேனே, நன்றி ஆண்டவரே என்று சொல்லுங்கள். நிச்சயம் அவர் உங்களுக்கு செய்வார்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.